ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான ஆன்மீக தகவல், ஹெல்த் டிப்ஸு, பியூட்டி டிப்ஸு, அதை தவிர என்கிட்ட இருக்கிற ஆன்மீக பொருட்களோட டீட்டெயில்ஸு, ஹெர்பல் ப்ராடக்ட்ஸோட டீட்டெயில்ஸு எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து இது ரொம்ப உபயோகப்படும். இப்போ வந்து நம்மளுடைய வீட்டில் வந்து முக்கியமான ஒரு பொருள் வந்து நம்ம வச்சோம்னாக்க நம்ம வீட்டில் இருக்கிற அத்தனை ப்ராப்ளமும் சால்வ் ஆகி நம்மளுடைய மனக்குழப்பங்கள்லாம் நீங்கி நம்மளுடைய பிரச்சனைகள், எல்லா பிரச்சனையும், என்னென்ன பிரச்சனை இருக்கும், வேலை இல்லாத பிரச்சனை இருக்கலாம், குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் இருக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை இருக்கலாம், தேவையில்லாத மனக்குழப்பம் இருக்கும், பணப்பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா வியாதி இருக்கும். இதுதான் வந்து நமக்கு மெயினான பிரச்சனை. இல்லைன்னா திருமண தடை, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். இது எல்லாமே வந்து நீங்கி ஒரு நல்ல சுபமாக நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஒரு ஸ்மூத்தாக போகிறதுக்கு தான் இந்த பொருட்கள் உபயோகமாக இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது நம்ம வீட்டில் வந்து பெரியவங்கெல்லாம் நமக்கு நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா அதெல்லாம் கேட்க மாட்டோம். இப்போல்லாம் நம்ம அதெல்லாம் கேட்கறது கிடையாது. நீங்கள் வந்து ஒரு கோவிலுக்கு போய் பூஜை பண்ண முடியல, எனக்கு டைம் இல்லை, இதெல்லாம் நம்ம சொல்லிகிட்ருப்போம். அட்லீஸ்ட் வந்து நம்ம இந்த பொருட்களை வந்து வீட்டில் வைக்கும்போது நமக்கு ரொம்ப நல்ல மாதிரியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இப்போ நான் வந்து சொல்ல போகிறது வந்து 48 நாட்கள் பூஜை பண்ணி எடுத்த ஒரு சில பொருட்களை வந்து நான் உங்களுக்கு காமிச்சு உங்களுக்கு கொடுக்கலான்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுடைய விருப்பம், அது வாங்கிக்கிறது வாங்கிக்காததெல்லாம் நீங்கள் என்னை கன்சல்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து நமக்கு பணத்துக்கு தேவையான இவங்க யாருன்னாக்கா மகாவிஷ்ணு, லக்ஷ்மி அண்ட் குபேரன். இவங்க வந்து ஒரு ஆடம்பர பிரியர்கள். இது வந்து உங்களுக்கு நம்ம புராணத்திலேயே இருக்குது. இவங்களுக்கு என்னென்னாக்கா நல்லா வாசனை திரவியங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த வாசனை திரவியங்களில் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக சில ஐட்டம்ஸ் மட்டும் நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா, அந்த பொருட்களை வீட்டில் வைக்கும்போது சில இடத்துல சில முறைப்படி வைக்கும்பொழுது நம்ம வீட்டில் வந்து ஒரு சுபிட்சம் உண்டாகிறது. சுபிட்சம் இவங்கெல்லாம் வீட்டில் இருந்தாலே ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே நிலவிட்டு தான் இருக்கும். அந்த மாதிரியான பொருட்களில் இதை பாருங்கள், ஒரு மஞ்சள் துண்டு, இதை பாருங்கள், இந்த மஞ்சள் துண்டு தான் நம்ம வைக்கணும். அடுத்தது பச்சை கற்பூரம், இது ஓகேங்களா. அடுத்தது ஏலக்காய், இங்கே பாருங்கள் ஏலக்காய், இந்த மாதிரி பித்தளை 5 ரூபாய் காயின். அதுக்கப்புறமா வந்து சோம்பு. இதெல்லாம் நார்மலாக நம்ம உபயோகப்படுத்துகிற பொருள் தான். இந்த உபயோகப்படுத்துகிற பொருளை வந்து இந்த மேடம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதோடு வந்து இது அத்தர் பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா, நாங்கள் பண்ணுற முறை சொல்கிறேன். லக்ஷ்மி, குபேரர், அதோட மகாவிஷ்ணு, இவங்க 3 பேருக்கும் சேர்த்து 48 நாட்கள் பூஜை பண்ணி நாங்கள் வந்து இந்த பொருட்களை வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த 48 நாள் பூஜைக்கு வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆகிறதுனாக்கா இதில் வந்து அதோட பவர் வந்து ஏறுறது. இதை நீங்கள் வந்து இந்த பொருட்களை வந்து நீங்கள் அப்படியே பரம்பரை பரம்பரையாக அவர் கூட கொடுத்துக்கலாம். அதாவது உத்ராட்சம், சாலிகிராமம்லாம் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த பாருங்கள், இந்த பொருட்களை வந்து அதோட சந்தனம் பார்த்திங்களா, இதுலேருந்து ஒரு சின்ன பீஸு இருக்கும். இந்த இவ்வளோ தான் இருக்கும் பீஸு, ஓகேங்களா? இந்த பீஸும் இந்த பூஜை பொருளோடு சேரும். இந்த பொருட்கள் வந்து வைக்கும்போது என்ன ஆகிறதுனாக்கா, இந்த அத்தர் வந்து வாட்டர் ஃபார்மில் இருக்கிறதுனால இதில் மந்திரத்தை அப்சர்வ் பண்ணுற சக்தி நிறையா இருக்குது. இந்த அத்தரை வந்து நீங்கள் ஒன்று வந்து சாமி மேலே வீட்லேயே வந்து மகாவிஷ்ணு அந்த இது விக்கிரகம் ஏதாவது இருந்தால் அது மேலே இப்படி டெய்லி கூட தடவலாம், இல்லை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தடவலாம். இதுக்கு வந்து என்ன பண்ணுவோன்னாக்கா, இந்த ரெட்டு கலரில் இது வந்து பியூர் காட்டன். நீங்கள் வந்து காட்டனில் ஏன் வைக்கணும், காட்டன் சொல்லி எதேதோ மிக்ஸ் பண்ணுறாங்க, அது லெதர் பர்ஸோ எதுலேயுமே வைக்கக்கூடாது. அதனால தான் நாங்களே பூஜையில் வச்சே கொடுத்துட்றோம். இந்த காட்டன் இதில் இருக்குது வைக்கும்போது என்ன ஆகிறதுனாக்கா, உங்களுக்கு இதோட சக்தி வந்து ஜாஸ்தி ஆகிறது, வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி ஆகிறது. இந்த ரெட்டு கலர் பர்ஸ் வந்து இதில் இந்த பொருட்கள் இருக்கும், இதே பொருட்கள். இது வந்து எங்கே வைப்போம்னாக்கா பூஜை ரூமில் நம்ம வைக்கணும் இந்த பொருட்கள். இது வந்து இதுவும் இந்த பர்ஸும் சேர்ந்து தான் இந்த பூஜையில் இருக்கும். இப்படியே பர்ஸோட செட்டாக தான் இருக்கும் 48 நாளும். இந்த வைப்ரேஷன் எல்லாமே வந்து இதுலேயும் சேர்த்து தான் அடங்கும். அதனால் இது வந்து 48 நாள் பூஜையில் வச்சதுனால அதோட பவர் வந்து அப்படியே இருக்கணுங்கிறதுக்காக தான் இதுலேயே போட்டு கொடுக்குறோம். ஏன்னா எல்லாருமே அதை கையால் ஹேண்டில் பண்ண வேணான்னுட்டு இது வந்து பூஜை ரூமில் வைக்கணும் இந்த ரெட்டு கலர், ஓகேங்களா? அடுத்தது வந்து எல்லோ கலர். இந்த எல்லோ கலரில் வந்து அதே பொருட்கள் தான் இருக்கும். ஆனால் இது எங்கே வைக்கணும்? நார்த் ஈஸ்ட் கார்னர், அதாவது ஈசான்ய மூலை வடகிழக்கு பகுதியில் இதை வைக்கணும். இதே பொருட்கள் இருக்கும் அதுலேயும். இது வந்து பச்சை கலரில். இதில் இதை எங்கே வைக்கணும் நீங்கள்? இதை வந்து cash எங்கே வைக்கிறீங்க, cashbox அதுக்குள்ளே வைக்கணும். இது வைக்கும்போது என்ன ஆகிறதுனா, இது வைப்ரேஷன்ஸ் வந்து ஜாஸ்தியாகி உங்களுக்கு வந்து வீட்டில் நல்ல ஒரு மன அமைதியும் மனக்குழப்பம் இல்லாத வாழ்க்கையும் எல்லா தடையும் நீங்கும். திருமண தடையோ, வேலை இல்லாத தடையோ, இல்லை வந்து பணம் வராமல் இருக்கிறது, வர வேண்டிய பணம் வந்துடும், நல்ல சுபிட்சமாக இருக்கும், பணம் வரும், நோய்க்காக செலவழியாது. அந்த மாதிரி நல்ல வந்து ஒரு சுகமான வந்து ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்வீங்க. நீங்கள் மட்டும் கிடையாது, உங்கள் பரம்பரையே அதை வந்து ஃபாலோ பண்ணி வாழ்வாங்க. இது வந்து இன்னொன்று வந்து முக்கியமாக வந்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்த வந்து பேக் சைடு வந்து டாய்லெட் இருக்கக்கூடாது முக்கியமாக, அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று வந்து கிழக்கு பார்த்து வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் வடக்கு வைங்க இதும்பாங்க. கிழக்கு வந்து எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப சுபிட்சம். அதனால் கிழக்கை பார்த்து வச்சுடுங்க. வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து இந்த பச்சை கலர் பர்ஸு, அதுக்கு தான் இந்த 3 கலருமே வந்து நமக்கு ஸ்பிரிச்சுவலுக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த பூஜை பண்ணி உங்களுக்கு இந்த 48 நாள் பூஜை பண்ணி கொடுக்குறது நீங்கள் வந்து உங்கள் இஷ்டம், வீட்டில் என்ன பூஜை பண்ணுவீங்க அதெல்லாம் உங்களோட இஷ்டம். இதை நீங்கள் வச்சு பாருங்கள். டெஃபினட்டாக உங்கள் வாழ்க்கையில் வந்து எது எது நீங்கள் நடக்கலைன்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக இருந்தீங்களோ அதெல்லாம் அந்த காரியங்கள்லாம் நல்ல மகிழ்ச்சியும் சந்தோஷமாக ஒரு மாதத்துக்குள்ளேயே நல்ல கிளியராகி சூப்பரான ஒரு இதுக்கு வந்துடும். உங்களோட இது நல்லா தெரியும், உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இதை வந்து இதோட விலை வந்து 1500. நீங்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள். நான் வந்து ஆல்ரெடி நாங்கள் பூஜையில் வச்சுருக்கிறது வந்து 48 நாள் ஆயிடுத்துன்னா உங்களுக்கு உடனே கொடுத்துருவோம். இல்லைனா ஒரு 2-3 டேஸ் டைம் எடுத்துட்டு அது 48 நாள் கம்ப்ளீட் ஆனவுடனே தான் உங்களுக்கு கொடுப்போம். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9248068899. நீங்கள் வச்சு பாருங்கள். நீங்கள் வந்து எவ்வளவோ செலவழிப்பீங்க. இது ஒன்றே ஒன்று ஒரு 1500 ரூபாய், அது அவ்வளோதான். அதுக்காக நீங்கள் வச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல மாறுதல்கள் நகரும். நான் வந்து இதை நார்மலாகவே எல்லாருக்கும் சாதாரணமாக என்கிட்ட கான்டாக்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து நான் கொடுத்தது அவங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்க. அதனால் எனக்கு ஏன்னா சில பேர் பாவம் தீராத பிரச்சனைகள் எல்லாம் இருந்திருக்காங்க. அவங்களுக்கே தெரியல அவங்க பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போய் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கங்கும்போது எனக்கும் அந்த சந்தோஷம் கிடைக்கிறது. ஓகேங்களா? நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், பேசுங்க. 9248068899. நன்றி, வணக்கம்.